மனம் திரும்பு மனிதா மனம் திரும்பு, ஓ மனிதா மனம் திரும்பு. மாம்ச சிந்தை உன் மனதை மயக்குமே மனிதா மனம் திரும்பு. மாம்ச சிந்தை உன் மனதை மயக்குமே மனிதா மனம் திரும்பு. மனிதா மனம் திரும்பு, மனிதா மனம் திரும்பு, மனிதா மனம் திரும்பு, ஓ மனிதா மனம் திரும்பு. கண்ணின் காட்சிகள் மாயை, காணும் இன்பமும் மாயை. கண்ணின் காட்சிகள் மாயை, காணும் இன்பமும் மாயை. வானத்தின் கீழே பூமியின் மேலே வருவதெல்லாம் மாயை. இந்த வானத்தின் கீழே பூமியின் மேலே வருவதெல்லாம் மாயை, வருவதெல்லாம் மாயை. மனிதா மனம் திரும்பு, ஓ மனிதா மனம் திரும்பு, மனிதா மனம் திரும்பு, ஓ மனிதா மனம் திரும்பு. எண்ணமும் செயலும் மாயை, இதயத்தின் நினைவுகள் மாயை. எண்ணமும் செயலும் மாயை, இதயத்தின் நினைவுகள் மாயை. இயேசுவின் அன்பும் இம்மைக்கும் மறுமைக்கும் எப்பொழுதும் தேவை. நம் இயேசுவின் அன்பு இம்மைக்கும் மறுமைக்கும் எப்பொழுதும் தேவை, எப்பொழுதும் தேவை. மனிதா மனம் திரும்பு, ஓ மனிதா மனம் திரும்பு, மனிதா மனம் திரும்பு, ஓ மனிதா மனம் திரும்பு. வாலிப இளமை மாயை, வருவதும் போவதும் மாயை. வாலிப இளமை மாயை, வருவதும் போவதும் மாயை. வாழ்நாள் முழுவதும் கர்த்தருக்கென்று மகிழ்ச்சியா செய்வாய் சேவை. வாழ்நாள் முழுவதும் கர்த்தருக்கென்று மகிழ்ச்சியா செய்வாய் சேவை, மகிழ்ச்சியா செய்வாய் சேவை. மனிதா மனம் திரும்பு, ஓ மனிதா மனம் திரும்பு, மனிதா மனம் திரும்பு, ஓ மனிதா மனம் திரும்பு. மாம்ச சிந்தை உன் மனதை மயக்குமே மனிதா மனம் திரும்பு, மனிதா மனம் திரும்பு, மனிதா மனம் திரும்பு, மனிதா மனம் திரும்பு, ஓ மனிதா மனம் திரும்பு, மனிதா மனம் திரும்பு, ஓ மனிதா மனம் திரும்பு.
எனக்கு அன்பார்ந்த சகோதரனே, சகோதரியே, வள்ளிபுரத்தில் வசிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாரே, இந்த நாட்களிலே நாங்கள் பாருங்க, இந்த இடங்களிலே வந்து பாடி துதித்து தேவனை மகிமைப்படுத்தி நடனம் ஆடி தேவ நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். எங்களுக்குள்ளே இருக்கிற இந்த சந்தோஷம் உங்களுக்குள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த இயேசுவை நீங்க நம்புங்க. இந்த இயேசுவை நீங்க நம்பும் போது உங்க வாழ்க்கையிலே சமாதானம், சந்தோஷம் நிறைவா இருக்கும். வேதம் அதுதான் சொல்லுகிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன கர்த்தர் இந்த நாளிலே பாருங்க, உங்க மத்தியில நான் பேசிக்கொண்டு இருக்கிற நான் பேருக்கு கிறிஸ்தவனா இருந்து என் வாழ்க்கையிலே சரியான நடைமுறைகள் இல்லை. என் வாழ்க்கை தாறுமாறானதாக இருந்தது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை வந்தது. நான் மரிக்கவும் நான் ஆயத்தமானேன். அநேக நேரங்களிலே நான் இந்த பிளம்பிங் வேலை செய்யறதுல வந்து என்ன பண்ணுவேன், அந்த சொல்யூஷன் எடுத்து குடிச்சிருக்கிற குடி போதையினாலே நான் எப்படியாவது மரித்து போகணும், இந்த வாழ்க்கை எனக்கு என்னத்துக்கு என்று சொல்லி ஒரு முறை தொட்டில் பிள்ளைக்கு கட்டி வச்சிருந்த தொட்டில்ல கயிறு மாட்டி நான் தூக்கு தொங்க போயினேன். அப்போது ஒரு ஆட்டோ எங்க வீட்டு பக்கத்துல இருந்தான். அவன் தான் கதவை உடைத்து என்னை வந்து காப்பாற்றினான். அந்த நாளிலே இந்த ஆண்டவர் அந்த நாட்களை இவர்களெல்லாம் வைத்து என்னை காப்பாற்றி இன்றைக்கு உங்க முன்பாக நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். பாருங்க, எனக்குள்ள ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. என்ன கெட்ட பழக்கம் என்று சொன்னால் போதைக்கு அடிமையாக இருந்தேன். போதை, குடி போதை, ஓவரா குடிப்பேன், ராத்திரி எல்லாம் குடிப்பேன், பகலெல்லாம் குடிப்பேன். குடிதான் என் வாழ்க்கை என்று சொல்லி நான் அப்படியே வாழ்ந்து கொண்டிருந்த வேளையில் தான் இந்த வேதத்திலே வார்த்தைகள் இப்படியா இருக்கிறது. அந்த வார்த்தைகள் என்ன சொல்லுகிறதுனா பாருங்க, அந்த காரியம் கேட்கும் போது நீங்க பாருங்க, அதுல என்ன எழுதி இருந்ததோ அதன் பிரகாரமா தான் நான் நடந்தேன். யாருக்கு வேதனை, யாருக்கு துன்பம், யாருக்கு காரணம் இல்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள், மதுபானம் இருக்கிற இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுபவர்களுக்கும் தானே. அது பாத்திரத்திலே பார்க்கும் போது அது பளபளப்பாய் தோன்றும். நீ அதை பாராதே, அதை பார்த்தால் அது பருக சொல்லும், பாம்பை போல ரூபம் எடுக்கும், விரியானை போல தீண்டும், தாறுமாறானவைகளை பேச சொல்லும். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை, என்னை அறைந்தார்கள், எனக்கு சொரணை இல்லை. மீண்டும் எப்போது விடியுமோ அப்போதுதான் அதை பருக நம்ம போகலாம் என்று சொல்லி காத்திருந்த வாழ்க்கை தான். பணம் இருக்குது இல்லை எதையும் பார்க்க மாட்டோம், எங்களுக்கு விவாதம் தான் வேணும். அந்த வாழ்க்கையிலே நான் எப்போதுமே மயங்கி இருக்கணும், அப்பதான் என்னால நான் வாழ முடியும் என்று சொல்லி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த வேளையிலே என் ஆண்டவராகிய இயேசு இந்த வேதத்திலே இப்படியாய் வார்த்தைகள் இருக்கிறதை எங்களுக்கு காண்பித்துக் கொடுத்தார். அநேகர் வந்து எங்களுக்கு இந்த சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். இந்த ஏன் நீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில இருக்கணும், இதுல விடுதலையாக்கி ஒருத்தர் இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை விடுதலையாக்க முடியும். உங்களுக்காக தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார், உங்களுக்காக தன்னையே அவர் ஒப்பு கொடுத்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக, உங்கள் வாழ்க்கை நன்றாக இருப்பதற்காக, நீங்கள் ஆசீர்வாதம் இருப்பதற்காக நீங்க அந்த ஆசீர்வாதத்தை பெறும்படிக்காக, சமாதானத்தை பெறும்படிக்காக, வாழ்க்கையில முன்னேற்றத்திலே வரும்படிக்காக அந்த இயேசு கிறிஸ்து எனக்காக அவரே பலியானார் என்று சொல்லி எங்களுக்கு அறிவித்தாங்க. நாங்க அதை கேட்டோம். இப்படியும் வாழ்க்கை இருக்கிறதா, இப்படி என்னை மாற்ற முடியுமா, என்னை இதை விட்டு விடுதலையாக்க முடியுமா என்று சொல்லி கேட்டால் அவர் சொன்னார், நிச்சயமாக இந்த இயேசால முடியும், அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி எங்களை அதிலிருந்து விடுதலையாக்கினார் ஆண்டவர். அந்த விடுதலையிலிருந்து தான் இன்றைக்கு உங்களுக்கு அதை நாங்கள் தெரு தெருவா தெரு பிரசங்கங்களில் நாங்கள் சொல்லி வருகிறோம். பாத்தீங்கன்னா இந்த குடிகாரனுக்கு யாரும் போய் உதவி செய்ய முடியாது. இந்த குடிகாரனுக்கு யாரும் போய் எந்த காரியத்தை சொல்லி அவனை விளக்க முடியாது. இந்த குடிகாரனை போய் யாரும் சொல்லி அவனை தேற்ற முடியாது. ஏன் சொன்னீங்கன்னா அவன் சொல்றதுதான் சட்டம், அவன் என்ன சொல்றான் அதான் நடக்கும். இன்னைக்கு பாருங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவனை போலதான் இருப்பார்களே தவிர அவர்கள் யாரும் நம்ம சொல்றதை கேட்டு அது மனம் திரும்ப மாட்டாங்க, கேட்டு சமாதானமா போக மாட்டாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் குடிகாரர்களுடைய வாழ்க்கை. அப்படி நான் இருந்தேன். என் ஆண்டவர் என்னை தொட்டார், என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார், என் ஆண்டவர் இன்றைக்கு உங்க முன்பாக நின்று இதை பேச வைக்கிறார். என் வாழ்க்கையிலே ரொம்ப கஷ்டம், ரொம்ப கண்ணீரோடு இருந்தேன். நல்ல வேலைகள் இருந்தோம், நல்ல சம்பாத்தியம் இருந்தோம். என் வாழ்க்கையிலே தரித்திரனாக வாழ்ந்தேன். இந்த இயேசுவை அறிவித்தார்கள். இந்த இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டேன். இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால நான் இன்றைக்கு உங்கள் முன்பாக நின்று அவருடைய சத்தியத்தை நான் சொல்லுகிறேன். கர்த்தர் அவர் நல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஆண்டவர் எப்பொழுது நம்மளோட கூட இருந்து நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். அந்த ஆண்டவரை நீங்க இன்றைக்கு நீங்க விசுவாசிப்பீங்கன்னு சொன்னா அந்த வாழ்க்கையிலே மாற்றங்கள் வரும், சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், நிறைவான ஆசீர்வாதங்கள் வரும். எனக்கு அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே, உங்க குடும்பத்திலே பிள்ளைகள் இல்லை முதியோர்கள், அந்த வாலிபர்கள், ஆண்டவர் அந்த பகுதியில இருக்கிற உங்க பகுதியில இருக்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் இப்படிப்பட்ட போதை வஸ்துகளுக்கு அடிமையாக இருப்பாங்கன்னு சொன்னா இந்த ஆண்டவர் ஒருவரை அதுல இருந்து விடுதலையாக்க முடியும் என்று நான் சொல்லுகிறேங்க. நான் அதுல விடுதலை ஆக்கினேன். ஏன் சொல்லுகிறேன்னு சொன்னா அந்த போதை போய் எனக்கு அடிமையாகி நான் பைத்தியக்காரனாய் போனேன். பைத்தியக்காரனா போய் நான் அலைந்து திரிந்து மருத்துவமனைக்கு போய் மருத்துவரிடத்துல நாங்கள் அந்த கவுன்சிலிங் பெற்று அவர்கள் எங்களுக்கு ராத்திரியும் பகலும் தூக்கக்கூடிய தூக்க மாத்திரைகளை கொடுத்து என் வாழ்க்கையிலே அவர்கள் அதை எனக்கு கொடுத்தாங்க. நான் அதை வாங்கி சாப்பிட்டு ரெண்டு பிள்ளைங்க வேலைக்கு போக முடியாது, நான் கஷ்டப்படணும், நான் எங்கன்னா போற வரேன்னு சொன்னாக்கா எனக்குள்ள ஒரு பயம் இருந்தது இந்த குடியினாலே. பாருங்க, இதையெல்லாம் ஆண்டவர் எனக்குள்ள இருந்து மாற்றினார். எங்கள் ஊழியர் எங்கள் வீட்டுக்கு வந்து அவர்கள் ஜெபித்தார்கள். ஆண்டவரே உங்களுக்கு, ஆண்டவரே இந்த பிசாசு உங்களுக்கு பொய் சொல்லி கொண்டிருக்கிறான், இந்த போதையிலிருந்து விடுதலையாக்க ஆண்டவரால முடியும், நீங்க அந்த மாத்திரையெல்லாம் எடுத்து போடுங்க அப்படி சொன்னா அவங்க என்னைக்கு சொன்னாங்களே அன்னைக்கு நான் எடுத்து போட்டேன். இன்ன வரலும் நல்லா இருக்கிறேங்க. எனக்கு பாருங்க, நாங்க தெரு தெருவா இதை அதுக்காக தான் சொல்றோம். உங்க ஒரு மருத்துவரால் சொல்லி உங்களை குணமாக்க முடியாது, ஒரு வைத்தியர் சொல்லி உங்களால் குணமாக்க முடியாது. ஊர்ல இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, பார்த்தவங்க, சொன்னவங்க, அப்பா, தகப்பா, தம்பி யாரு சொன்னாலும் என்ன பண்ணாங்க, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இந்த இயேசு நாங்கள் அறிவிக்கிற இந்த இயேசு நாங்கள் சொல்லும் போது அதை கேட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. அந்த கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.